ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிப்ரவரி பத்தொன்பது ஆஹ் கொழும்பு நீதிமன்றம் ஒன்றில் வைத்து கணேமுல்ல சஞ்சீவ அப்படிங்கிற பாதாள தலைவர் சுட்டுக் கொல்லப்பட்டார். அந்த சுட்டுக் கொல்லப்பட்டவர் சம்பந்தமான விஷயங்கள், அவர் மீதான பல குற்றச்சாட்டுகள் போது வழக்கு விசாரணை இருந்துச்சு. ஆனால் அதற்கு பிறகு அவருடைய வழக்கு விசாரணைக்கு வந்தபோது நேரடியாக அவர் நீதிமன்ற கூண்டில் வைத்து சுட்டுக் கொல்லப்பட்டார். ஒரு சட்டத்தரணி ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்டதாக ஆரம்பத்தில் சொல்லப்பட்டது. பிறகு அந்த சட்டத்தரணி அவர் சட்டத்தரணியால போலியாக வேடமிட்டு வந்தவர் சொல்லப்பட்டது. அவர் சட்ட புத்தகத்துக்குள்ள வந்து தன்னுடைய துப்பாக்கியை வச்சுட்டு வந்ததா சொல்லப்பட்டது. பிறகு பார்த்தா அந்த சட்ட புத்தகத்துக்குள்ள துப்பாக்கியை வச்சு கொடுத்து அந்த துப்பாக்கி எடுத்துக்கொண்டு உள்ளே வந்தது இன்னும் ஒரு பெண் சட்டத்தரணி. அதையும் விசாரிச்சு பார்க்கும்போது அவரும் சட்டத்தரணி இல்ல, அந்த பெண் தான் இஷாரா செவ்வந்தி. இப்போ வந்து நாட்டுல பேசு பொருளா இருக்கிற பெயர், இளைஞர்கள் மத்தியில துடிதுடிப்பா அதிகமா எல்லாரும் பேசி கொண்டிருக்கின்ற பெயரா இருக்கு. சரி, இஷாரா செவ்வந்தி நேபாளத்துல வந்து கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்படுகின்ற போது அந்த ஒருகல் என்று சொல்லப்படுகின்ற அந்த அதிகாரி இஷாந்த அவரை பார்க்கும்போது ஆய் சார் அப்படின்னு செவ்வந்தி சொல்ல, ஆ பிள்ளை எப்படி இருக்கு அப்படின்னு அவர் கேட்டிருக்கார். கேட்ட பிறகு ஆஹ் இஷாராவிடம் கொஞ்ச நேரம் பேசியிருக்காங்க போலீசார். பேசும்போது இஷாரா சொன்ன விஷயம், ஆஹ் எனக்கு நீங்க எப்படியும் என்ன வந்து தேடி பிடிப்பேன் எனக்கு தெரியும், நான் இங்க வந்து ஒரு சிறைவாசம் தான் அனுபவிச்சுட்டு வரேன், எப்படா அந்த எங்களோட நாட்டுக்கு போவோம், இலங்கைக்கு போவோம் அப்படிங்கிற எதிர்பார்ப்போட காத்திருந்தேன். ஆஹ் இருந்தாலும் அங்க போனா போலீஸ் என்ன அரெஸ்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிற பயத்துல நான் இங்கேயே இருந்துட்டேன். இப்ப தாய்நாடுக்கு போறது நினைச்சு சந்தோஷமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை வந்து இஷாரா அங்க சொல்லிட்டாங்க. சரி, இப்ப இஷாரா இலங்கைக்கு வந்த பிறகு அவரிடம் விசாரணை மேற்கொள்ளப்படுது. எல்லோரும் கொழும்பு தெற்கு குற்ற விசாரணை பிரிவு, கொழும்பு சிஐடி அப்படின்னு நிறைய இடங்களுக்கு அந்த ஆறு பேரும் கொண்டு செல்லப்பட்டு இந்த கணேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கு விசாரணை கையாளுற பிரிவுக்கு அவர் ஒப்படைக்கப்பட்டு விசாரணை நடக்கும். அப்படி இருக்கும்போது இஷாரா அந்த போலீசாருக்கு இன்னொரு தகவலையும் சொல்லியிருக்கார். என்னன்னு சொன்னா, அந்த பிப்ரவரி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நீதிமன்ற வளாகத்துல அந்த கொலை சம்பவம் இடம்பெற்ற போது இருந்த சம்பவத்தை இஷாரா சொல்லியிருக்கிறார். அது ஊடகங்களை வெளிவந்திருக்கு, தின பத்திரிகை, சிங்கள பத்திரிகையில. அவர் சொன்ன விஷயம் இப்படிதான், அதாவது தான் வந்து ஒரு சட்டத்தரணியா ஆஹ் அங்கு உள்ள போய் ஆஹ் அது கொமாண்டோ சலிந்துவோட அங்க இருந்ததா சொல்லியிருக்கிறார். சட்டத்தரணியில் உட்கார்ந்திருக்கிற அறையில உட்கார்ந்து இருக்கும்போது தன்னை தேடி ஒரு பாவப்பட்ட ஒரு பெண் அப்படின்னா கணவர் அடிச்சு துன்புறுத்தி ரொம்பவும் கஷ்டமா கஷ்டத்துக்குள்ளான ஒரு பெண்ணோட தன்னை வந்து சட்டத்தரணி நினைச்சு, என்கிட்ட ஆயிரம் ரூபா தான் இருக்கு, நான் இந்த ஆயிரம் ரூபா தான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச காசு, இதை வச்சு எனக்காக இன்னைக்கு கோர்ட்ல நீங்க வாதாடணும் அப்படின்னு சொல்லி அந்த பெண் கேட்டிருக்காங்க.
அப்ப இஷாரா சொல்லியிருக்காங்க, இல்ல நான் வேறொரு வழக்காக நான் வந்திருக்கேன், அதனால நீங்க நான் ஒரு சட்டத்தரணியை சொல்றேன், அங்க போயிட்டு அவரை பாருங்க அப்படின்னு சொல்லி இன்னொரு பெண் சட்டத்தரணியை காட்டியிருக்காங்க. சோ அந்த சட்டத்தரணி அந்த பெண் போயிருக்காங்க. போகும்போது அவங்க அந்த ஆயிரம் ரூபாய் இல்லை, எனக்கு ரெண்டாயிரம் தான் நான் உனக்காக வாதாடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது அங்கிருந்து செவ்வந்தி பார்த்துட்டு இருந்திருக்காங்க. அந்த அம்மாவும் செவ்வந்தி ஏக்கத்தோட பார்த்துருக்காங்க. அப்புறம் பொறுக்க முடியாத செவ்வந்தி என்ன செஞ்சுட்டு இருக்காங்கன்னா, அந்த அம்மாவை கூப்பிட்டு ஒரு ஜன்னல் வழியா கூப்பிட்டு தன்னிருந்து ஒரு ஐயாயிரம் ரூபாய் காசை கொடுத்து, இந்த காசை வச்சு நீங்க இந்த உங்களோட வழக்கு தொடர்பான விஷயம் நீங்க செய்யுங்க, அந்த சட்டத்தரணியை கூட்டிட்டு போங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி இஷாரா செவ்வந்தி நீதிமன்றத்துல நீதிமன்றத்துல இல்ல போலீசார் விசாரணையில வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க வந்து அந்த அந்த பெண் இப்போ இங்க வரும்போது ஏர்போர்ட்ல வரும்போது இருக்கலாம், இல்லைன்னா அங்க கைது செய்யப்படும் பார்க்கலாம், எந்த விதமான ஒரு டென்ஷனும் இல்லை. அவங்க வந்து இயல்பா சாதாரணமா சிரிச்சுட்டு வரதான் நான் பார்க்கக்கூடியதா இருந்தது. அந்த கொலை நடந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிப்ரவரி பத்தொன்பது கொலை நடந்து மித்தனியக்கு போறாங்க. மித்தனியில வந்து மனம்பெரி அப்படின்னு இப்போ கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்ட நபரோடு தான் நெருக்கமா பழகி இருக்கதா சொல்லப்படுது. அதற்கு பிறகு அவர் யாழ்ப்பாணத்துக்கு கூட்டிட்டு போயிட்டு யாழ்ப்பாணத்திலிருந்து அங்கிருந்த ஒருவரால் தான் அவங்க வந்து இந்தியாவுக்கு கூட்டிட்டு போறாங்க. இந்தியாவிலிருந்து நேபாளம் போயிட்டு திரும்பி நாட்டுக்கு வந்திருக்காங்க. இந்த விசாரணை துரிதமாக இருக்கு. ஸோ இன்னும் பல முக்கியமான பல தகவல்கள் இந்த இஷாரா செவ்வந்தியோட விசாரணை வெளியில வரும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. அதோடு ஏற்கனவே இந்த சம்பவம் தொடர்பாக தேடப்பட்டு வந்த பல நபர்கள் இன்னும் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. இன்னும் சிலரும் கைது செய்யப்பட போறாங்க. ஏற்கனவே கயல்பத்திரி பத்மி உள்ளிட்ட குழுவும் அங்கே விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு அவரிடம் நிறைய தகவல் வருது. மனம்பேரியும் பல தகவல் வழங்கியிருக்கிறார். ஸோ இந்த பாதாள குழு செயற்பாடு தொடர்பான இன்னும் பல முக்கியமான திடுக்கிடும் தகவல் எல்லாம் இந்த காலப்பகுதியில் வரலாம் அப்படின்னு எதிர்பார்த்து காத்திருக்கிற நிலையில் தான் இஷாரா செவ்வந்தியினுடைய இந்த விஷயமும் மிக முக்கியமான பேசுபொருளா மாறி இருக்கு.